மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு கிராம மக்கள் தங்களது கிராமத்திற்குள் காவல்துறையினர் நுழைய தடை விதித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மதுரை விமான நிலைய விவகாரத்திற்காக சின்ன உடைப்பு, பரம்புப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களின் 633 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து சின்ன உடைப்பு கிராம மக்கள் தொடர் போராட்டம் நடத்தி வந்தனர். இது தொடர்பான வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் விசாரணைக்கு வந்தபோது கிராம மக்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தரும் வரை நிலங்களை கைப்படுத்த அரசுக்கு இடைக்கால தடை விதித்தனர். இந்நிலையில் போராட்டத்தின் அடுத்த நகர்வாக சின்ன உடைப்பு கிராமத்தினை சுற்றியுள்ள கிராம தலைவர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து விமான நிலைய விவகாரத்திற்கு நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக கிராம மக்கள் 6 தீர்மானங்கள் கொண்டு வந்துள்ளனர். அதில் அதிகார துஷ்பிரயோகம் செய்த வருவாய் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், உச்ச நீதிமன்றம் சென்று தீர்வு காணும் வரை காவல்துறையினர் கிராமத்திற்கு உள்ளே வரக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மேலும் விமான நிலைய விவகாரத்திற்காக 3 முறை விவசாய நிலங்களை வழங்கியதாகவும் தற்போது 4வது முறையாக நிலங்களை வழங்குபவர்களுக்கும் சேர்த்து அரசு வேலை வழங்க வேண்டும், கையகப்படுத்தும் நிலத்திற்கு சரியான இழப்பீடு வழங்க வேண்டும், எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி வீடுகளை அகற்ற வந்த அரசுக்கு எதிராகவும் தீர்மானத்தை இயற்றியுள்ளனர்.